Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம் ஏற்பட இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. நமது சேனல் சார்பாக பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி, பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சிக்கு கட்டணமாக ரூபாய் முன்னூறு வசூலிக்கப்படுது. இருபத்தி ஓரு நாட்கள் பயிற்சி. இந்த பயிற்சியில வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன, உங்களுக்கு பிரச்சனைகள் வந்தா தீர்க்கக்கூடிய மன வலிமையை நீங்கள் பெறுவது எப்படி அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். இதை பற்றி மேலும் விளக்கங்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாழ்க்கையில எல்லாருக்குமே லக் இருந்தாதான் எதுவுமே நடக்கும் அப்படிங்கிற கண்டிப்பா எண்ணம் நிச்சயமா இருக்கும். இல்ல அப்படிங்கறத யாருமே சொல்ல முடியாது. இப்ப இந்த பதிவுல நாம பார்க்க போறதும் நம்ம இஷ்ட தெய்வத்தோட அருளை பெறுவதற்கான ஒரு அதிர்ஷ்டத்தை பெறுவதற்கான ஒரு எளிமையான சூட்சமத்தை தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். இப்ப ஸ்கிரீன்ல உங்களுக்கு தெரியுது இல்லையா, இதன் பேர் சிகப்பு குன்றின் மணிகள். இதை பத்தி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் கேள்விப்படாமல் இருந்திருக்கலாம். ஆனா இந்த பொருள் நீங்க வாராகி தேவியை மட்டுமல்ல, எந்த தெய்வத்தை நீங்கள் இஷ்ட தெய்வமாக வழிபட்டாலும் அந்த தெய்வத்தின் முழு சக்தியையும் பெறுவதற்கு இந்த பொருள் கண்டிப்பா உங்களுக்கு பேர் உதவி புரியும். ரொம்ப எளிமையான விஷயம்தான். பதினொன்று அல்லது இருபத்தி ஒன்று அல்லது முப்பத்தி ஒன்று அல்லது ஐம்பத்தி நாலு அல்லது நூத்தி எட்டு சிகப்பு குன்றின் மணிகளை வாங்கி சிறிய மூட்டையாக கட்டி உங்க வீட்டு பூஜை அறையில உங்க இஷ்ட தெய்வத்துக்கு பின்னாடி ஒரு கண்ணாடி பாட்டில்ல போட்டு மூடி வச்சிருங்க. இது கெட்டு போற பொருள்லாம் கிடையாது. கால காலமா அது அந்த இடத்துலயே இருக்கலாம், தவறும் கிடையாது. இதை வேணா நீங்க ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியில எடுத்து கொண்டு போய் பணம் வைக்கிற இடத்துல வச்சுட்டு அதன் பிறகு கொண்டு போய் உங்க இஷ்ட தெய்வத்துக்கு பின்னாடி வச்சிருங்க. பணமும் சேரும். பணத்தை ஈர்த்து கொடுக்கும் தன்மை கொண்ட பொருளாகவும் இந்த குன்றின் மணி கருதப்படுது. இந்த குன்றின் மணிய உங்க வீட்டு பூஜை அறையில உங்க இஷ்ட தெய்வத்துக்கு பின்னாடி வைக்கணும். வைத்து உங்கள் இஷ்ட தெய்வத்திற்கான வழிபாட்டு முறைகளை நீங்க தொடர்ந்து செய்யும் போது முழு சக்தியும் இஷ்ட தெய்வத்தின் முழு அருளும் சக்தியும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. உங்களுக்கு வாழ்க்கையில அதிர்ஷ்டம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த குன்றின் மணிகளை சிறிய மூட்டையாக கட்டி உங்க இஷ்ட தெய்வத்துக்கு பின்னாடி உங்கள் வழிபாடுகளை செய்யுங்க, போதும். இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.